ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசிக்கு நல்ல காலம் பிறக்குதுங்க. மறுபிறவி எடுக்கிறீங்க. அதாவது கடந்த காலத்தில் ஏகப்பட்ட கஷ்டம், அர்த்தாஷ்டம சனி, அதுபோக வந்து ராகு கேதுகளுடைய தாக்கம். ராகு கேதுகள் தாக்கமும் இப்பயும் இருக்குது. நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. பத்தாம் இடம் பரவாயில்ல, நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் சுக சுகவீனப்பட்டு தான் இருக்கிறீங்க. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, சரியாக போயிடும். வருகிற இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே மறுபிறவி எடுக்கிற மாதிரி தான். ராசிக்கு சுப தொடர்பு இல்லாமல் இருந்தது, இனிமேல் ராசிக்கு சுப தொடர்பு வரப்போகுது. சுக்கிர வரப்போகிறார். இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு விருச்சிக ராசிக்கு. ஒரு புனர்ஜென்மம், மறுபிறவி எடுத்து ரெஃப்ரெஷ் ஆகி வரப்போகிறீங்க. சரியாக அடுத்த லெவலுக்கு போக போகிறீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்களை சொல்கிறேன் அடுத்தடுத்து. இப்போ வந்து விருச்சிக ராசி எப்படி சார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கொட்டேஷனை கொடுத்துட்டு நான் பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு வழிபாடு சொல்கிறேன். அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். சரியா நேர்களே? அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம கணக்கு போட வேண்டாம். ஆனால் அதுக்கு ஒரு நிவாரணம் சொல்லிடலாம். ஒரு ரெமெடி சொல்லிட்டோம்னா அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வழிபாடு தான், பரிகாரம்லாம் கிடையாது, ஒரு வழிபாடு தான், வீட்டில் செய்கிற வழிபாடு தான். அதை சிறப்பாக செவ்வனேன்னு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போடுறோம். விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கிரகநிலை சரியில்லை, சரியா? ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு, எட்டாம் இடத்துல குரு. இது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இந்த நிலைமை மாறணும், சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுனால நிலைமை மாறுது. கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து வெளியே வரீங்க, துன்ப துயரத்துலேருந்து வெளியே வரீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக விருச்சிக ராசி ஒரு ஆலமரம், சரியா? நீர் ராசி. விருச்சிக ராசிக்கு என்ன பெருமை சார் அப்படின்னா, செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்ட ராசி, ராசிநாதன் செவ்வாய். இயற்கை சுபகிரகங்கள் சந்திர சூரியர்கள் தர்ம கர்ம தேவதையாக வருவாங்க. இது மற்ற எந்த ராசிக்குமே கிடையாது. விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் இது உண்டு. இது ஸ்பெஷல் முக்கியத்துவம். அதாவது இயற்கை சுபகிரகங்கள். நம்ம பூமியிலேருந்து பார்க்குற கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் தான். சூரியனும் பார்க்கலாம், சந்திரனும் பார்க்கலாம். மற்ற கிரகங்கள்லாம் டெலஸ்கோப் வச்சு தான் பார்க்கணும். சரி, வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ வெறுங்கண்ணால் பார்க்குற கிரகங்கள் சூரியன் சந்திரன் தான். இந்த ரெண்டு கிரகங்களும் விருச்சிக ராசிக்கு தர்ம கர்மாதிபதியாக வருது. நல்ல அமைப்பு, சரியா? தர்ம கர்மாதிபதிங்கிறது நல்ல யோகம், கொடீஸ்வர யோகம். வாழ்க்கையில் வந்து பேரு, புகழ், அந்தஸ்து, பணம் எல்லாத்தையும் கொடுக்கும் தர்ம கர்மாதிபதிகள். தர்மம்னா ஒன்பதாம் இடம், பத்தா கர்மம்னா பத்தாம் இடம். ஸோ ஒம்பது பத்து கூடியவர்கள் வந்து எப்போல்லாம் நல்ல நிலைமையில் இருக்காங்களோ அப்போல்லாம் நல்லாயிருக்கும். சார், ஒம்பது கூடியவர்கள் எப்போல்லாம் சேருவாங்க சார் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு தான் சேருவாங்க. ஸோ அமாவாசை தினம் வந்து விருச்சிக ராசிக்கு முக்கியமான தினமாக பார்க்கப்படுகிறது. எப்போல்லாம் அமாவாசை வருதோ அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு சூட்சுமம், சூட்சும வழிபாடு. இந்த பிறவி எடுத்துட்டீங்க, விருச்சிக ராசியில் பிறந்துட்டீங்க, இந்த பிறவி நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த பிறவி பயனை நீக்கணும், இந்த பிறவி கடலை நீந்தி வரணும்னா அமாவாசை வழிபாடு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரிய சந்திரர்கள் சேர்றது அமாவாசை, சிவசக்தி வழிபாடு. சிவன் கோயிலில் போய்ட்டு சிவசக்தியை கும்பிட்டு விளக்கு போட்டு வரணும். குறிப்பாக இப்போ வருகிற அமாவாசை வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல நடக்கும் உங்களுக்கு, சரியா? ஆனி அமாவாசை. அதுக்கடுத்து ஆடி அமாவாசை ஒன்பதாம் இடத்துல நடக்கும். ஆடி அமாவாசை உங்களுக்கு முக்கியமான அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. நான் ஒரு குறிப்பிட்ட சில அமாவாசையை சொல்கிறேன். அந்த அன் அந்த அமாவாசை அன்னைக்கு இறை வழிபாடு பண்ணுங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நோட் புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி அமாவாசை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து ஆவணி அமாவாசை. ஆடி அமாவாசை, ஆவணி அமாவாசை உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வைகாசி அமாவாசை, சித்திரை அமாவாசை, சித்திரை வைகாசி ஆனி சாரி சித்திரை வைகாசி ஆடி ஆவணி, இந்த நாலு அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போகணும். வருஷத்தில் இந்த நாலு அமாவாசையை மறந்துடாதீங்க. சரியா நேர்களே? ஓகே. இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி சார் அவங்களோட குணாதிசயங்கள்லாம் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, இது வந்து விருச்சிக ராசி இயல்பு கோபம் கொண்டது தான். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் நீர் ராசி, நீர் ராசியாக இருக்கிறனால கோபத்தை அடக்கி வச்சுருப்பீங்க. திடீர்னு கோபம் வரும், அதை வந்து தணிச்சிருவீங்க. இப்போ சில பேருக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டாங்கன்னா அந்த கோபம் அடங்கிரும். அது மாதிரி தான் நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு தண்ணி பாட்டில் கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். சரியா? தண்ணி பாட்டிலோ இல்லைன்னா ஏதோ ஒரு இது ஃப்ளாஸ்கில் ஒரு திரவ ஆகாரம் இருக்கணும், ஒரு ஜூஸோ இல்லைன்னா தண்ணி பாட்டிலே இருக்கணும். தண்ணி பாட்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமருந்து. விருச்சிக ராசி நேயர்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் உள் உறுப்புகள் வேலை செய்யும், உள் உறுப்புகள் நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ வழியாக சொல்கிறேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து உள் உறுப்பு உள் உறுப்புகளில் பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் வயசுலேருந்தே தண்ணியை நீரை நிறைய குடிங்க. நீர் சக்தி வந்து நிறைய இருக்க வேண்டும். ஸோ அந்த கோபத்துக்கு வந்து நீரை ஊற்றுற மாதிரி உங்கள் கோபம் வந்து கப்புன்னு குறைஞ்சிரும், நார்மல் நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதுபோக இது ஒரு பெண் ராசி, சரியா? சீற்றம் இருக்க தான் செய்யும். சரியா? சீற்றம் இருக்கும், இருந்தாலும் சீற்றத்தை வெளிக்காட்ட மாட்டீங்க. நேரங்காலம் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. காதலை வெளிப்படுத்துவீங்க, அன்பு பாசம் நேசத்தை வந்து டக்குன்னு வெளிப்படுத்துவீங்க. அதுக்கு வந்து அடிமையாகவும் இருப்பீங்க. அதுபோக வந்து சில நேரங்களில் நல்லது கெட்டதை வந்து காத்திருப்பீங்க. நமக்கு ஒரு நல்ல காலம் வரும், எனக்கும் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நான் யாருன்னு காட்டுவேன் அப்படின்னு காலத்துக்காக காத்திருப்பீங்க. எதுலேயுமே வந்து ஒரு எடை போட்டு இருப்பீங்க. சரியா நேர்களே? காலத்தின் மேலே ரொம்ப ஒரு கட்டாயமாக இருப்பீங்க. காலத்தை நம்புவீங்க. இந்த காலம் எதிர்காலம் ஒளி வீசும் நிலைமாறும் உண்மையே, அதில் சத்தியமாக இருப்பீங்க. காலத்தின் மேலே வந்து ஒரு கட்டாயமாக நம்பிக்கையாக இருப்பீங்க. காலம் நேரங்காலம் வர வரைக்கும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. எதுக்குன்னா நேரங்காலம் வரும்போது பாய்வீங்க, பதுங்கி பாயும் புலி. நேரங்காலம் பார்த்து டக்குன்னு பாய்ஞ்சிருவீங்க. உங்களுக்கு ஒருத்தர் கெடுதல் செய்கிறான்னா உடனே ரிஃபெக்ட் பண்ண மாட்டீங்க, ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. நேரங்காலம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. யானை வந்து சுண்ணாம்பை வந்து வாய்க்கில் ஒதுக்கி வச்சுட்டே இருந்ததான், அதுபோல் யானை சுண்ணாம்பை ஒதுக்கி வச்சிருந்த மாதிரி நேரங்காலம் வரும்போது டக்குன்னு துப்பிடுவீங்க. சரியா? அதுக்கு ஒரு கதை இருக்குது, அந்த கதைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். சொல்ல வந்த விஷயத்துக்கு சுருக்கம் என்னென்னா, நேரங்காலம் பார்த்து அட்டாக் பண்ணுறதால கெட்டிக்காரன் நீங்கள். எப்பவுமே உங்களுக்கு வந்து அஃபெக்ஷன் அஃபெக்ஷனை காட்டிலும் டிஃபென்ஸ் தான் பிடிக்கும். மறைஞ்சு நின்று தான் தாக்குவீங்க. சரியா? மறைஞ்சு போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். ஏன்னா விருச்சிகம் வந்து தேலின் உருவம், பெண் தேல். தேல் வந்து பார்த்திங்கன்னா மறைவிடத்தில் தான் இருக்கும். பாறை, இடுக்கு, மலை, இது மாதிரி ஒரு இதில் தான் இருக்கும். மறைவான இடத்துல தான் தேல் இருக்கும். ஆனால் அது எப்போ வெளியே வருதுன்னு தெரியாது, டக்குன்னு எப்போ கொட்டுதுன்னு தெரியாது, கொட்டிட்ட விஷம். ஸோ அது மாதிரி மறைஞ்சிருந்து தாக்குறதுல நீங்கள் வந்து ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பீங்க. அதுபோக வந்து சூழ் சூழ்நிலை சூழ்நிலை சூழ்நிலையை நல்லா உருவாக்குவீங்க. எப்படின்னா கிரியேட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. தனக்கு சாதகமாக ஒரு கவசத்தை உண்டாக்குறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. தற்காப்பு வளையத்தில் ஏற்பாடு பண்ணிக்கிறது அது கேடயம். தற்காப்பு வளையம்னாலே கேடயம் தான். அதை தான் டிஃபென்ஸ் சொன்னேன். விருச்சிக ராசி நேயர்கள் எப்பயுமே டிஃபென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். தற்காப்பு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். யாரையும் அடிக்க மாட்டீங்க, தன்னை தற்காத்துக்கிருவீங்க. யார் அடிக்க வந்தாலுமே தற்காத்துட்டு தான் மொதல் வந்து அவனை அடிக்க போவீங்க வழியை எடுத்த உடனே வந்து நீங்கள் வந்து பாய மாட்டீங்க. அது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரிய நேயர்களே, அதுபோக உங்களுக்கு வந்து பொதுவாக ஸ்திர ராசியாக இருக்குது, நீர் ராசியாக இருக்குது. பெண் ராசி, ஸ்திர ராசி, நீர் ராசி, பெண் ராசியாக இருக்கிறதுனால கிணறு சலனமற்ற இடம், அதாவது எப்படின்னா ஆரோரம், கடலோரம், கிணறு, நீர்நிலைகள், இது மாதிரி இடங்களை குறிக்கிறதுனால நீங்கள் எப்பவுமே அது சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆத்தோரம் இருக்கணும், இல்லைன்னா கடல் கடலோரம் இருக்கணும், இல்லைன்னா வீட்டில் போர் இருக்கணும், கிணறு இருக்கணும். சரியா? இன்றைக்கி நிறைய வீட்டில் போர் இருக்கும். ஆனால் சில பேர் கார்பரேஷன் வாங்கி வாட்டரை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி நீர்நிலை இருக்கணும். சரியா நேர்களே? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் ஈசான மூலையில் ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றிருங்க. எப்போயுமே ஈஸ் வீட்டில் ஈசான மூலையில் எப்போயுமே ஒரு செப்பு பாத்திரம் இருக்கணும். செப்பு பாத்திரம் இல்லை பித்தாளை பாத்திரம், அது நிறைய தண்ணி ஊற்றி அதில் வந்து எப்பயுமே நறுமண ரோஜா இதழ்கள் இல்லைன்னா மல்லிகைப்பூ இதழ்கள், இது மாதிரி இதழ்களை வந்து வச்சிடணும். அதை நீங்கள் பானையில் வைக்கிறது பெருசாக இருந்தாலுமே ஒரு சின்ன செம்பில் வைங்க. ஏன்னா பித்தளை செம்பு இல்லைன்னா வெங்கல செம்பு, தாமிர செம்பு, இதில் வந்து நல்ல தண்ணியை ஊற்றிடணும். போர் வாட்டரை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் பூக்களை போட்டு ஈசான மூலையில் வச்சுருங்க. வீட்டில் டெய்லி அதை மாற்றுங்க. சரியா? அந்த தண்ணியை எடுத்து பூச்செடிக்கு ஊற்றுருங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு அருமையான சக்தி கிடைக்கும். அந்த நீர், நீரின்றி அமையாத உலகு அப்படிமாங்க. நீர் வந்து ரொம்ப முக்கியங்க. மனுஷன் உடம்புக்குள்ளே வந்து நீர் தான் இருக்குது. சரியா? வேறு எதுவும் கிடையாது. காற்றும் நீர் தான் இருக்குது, கொஞ்சம் உஷ்ணம் இருக்குது, உஷ்ணம் கொஞ்சம் தான் இருக்குது, நீர் தான் அதிகமாக இருக்குது. சரியா? நீர் சத்து குறைஞ்சாதான் உடம்பு ரொம்ப பிரச்சனை வரும். உஷ்ணம் அதிகமான காய்ச்சல் வரும். அதே மாதிரி வந்து வாய்வு, காற்று இருக்குது. சரியா? மூணு பேரும் சேர்ந்து தான் நம்ம உடம்பே, பித்தம், கபம், வாய்வு. ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், இந்த பூமி, நம்ம வாழ்கிற பூமி எழுபத்தஞ்சி பர்சன்ட் நீரால் தான் இருக்குது, இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நிலம். அதனால் மெஜாரிட்டியாக இருக்கிறது வந்து நீர் தான். விருச்சிக ராசிக்கும் நீர் ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன அந்த காரியத்தை மட்டும் செய்யுங்க, டெய்லி செய்யுங்க. வீட்டில் ஈசான மூலையில், ஈசான மூலைனா வடகிழக்கு. சரியா? உங்கள் வீடு சின்ன வீடாக இருந்தாலுமே வடகிழக்கு மூலையில் ஒரு செம்பில் தண்ணியை வச்சுருங்க. அது சும்மா இருக்கட்டும், தண்ணியை வச்சுருங்க. சும்மா மூடெல்லாம் வேண்டாம், வெறும் வெறும் செம்பாக தான் இருக்கணும். அந்த செம்பு மேலே தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பூக்களை போட்டு அப்படியே வச்சுருங்க. அஷ்டலட்சுமி நவநிதியும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். சரியா? ஈசானம் வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தில் இருக்குது, நல்லதான். ஈசான மூலையில் வந்து எந்த வீட்டில் ஈரப்பதம், தண்ணி சம்மந்தப்பட்ட புழக்கம் இருக்குதோ அந்த வீடு நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை அப்படியே பேணி காணுங்க. அதே மாதிரி கன்னி மூலையில் வீட்டில் எந்த பக்கம் தென்மேற்கு மூலையில் பூஜை வச்சுக்கோங்க, பூஜை ரூம் வச்சுக்கோங்க. இல்லை சார் என் வீட்டில் அப்படி வரல சார், நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் சார் அப்படின்னா தென்மேற்கு தென்மேற்கு மூலையை பார்த்துக்கோங்க. அதாவது ஈசானத்துக்கு எதிர் மூலை, அங்கே ஒரு விளக்க வச்சுருங்க. ஒரு விளக்க வச்சு ஒரு தீபம் போடுங்க. சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுவுமே இல்லை சார் என்னால் விளக்கம் ஏற்ற முடியலன்னா ஒரு விண்ண சின்ன விநாயகர் படத்தை ஒட்டி வச்சுருங்க. ஒரு ஸ்டிக்கர் கற்ப விநாயகர் ஒட்டி வச்சுருங்க. கன்னி மூலை கணபதி, அந்த குபேர மூலையில் அந்த கன்னி மூலையில் அந்த விநாயகர் இருந்தாருன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். சங்கடங்கள்லாம் தீர்ப்பார் சக்தி கொண்ட விநாயகர். அந்த கற்ப விநாயகர் தீர்த்துருவார். பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் படத்தை ஒட்டிருங்க. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஈசான மூலையும் கன்னி மூலைக்கும் என்ன செய்யணும்னு. இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய விதி மாறும், மறுபிறவி எடுத்து வருவீங்க. இவ்வளோ நாளாக இருந்த சிக்கலில் இருந்தால் வெளியே வந்துடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ரைட்டு. இந்த பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி கிரக நிலையில் பார்த்துக்குருவோம். இன்றைக்கி வந்து தேதி இருபதாம் தேதி, ஜூன் இருபது, ஆணி ஆறாம் தேதி, வெள்ளிக்கிழமை, நல்ல நாள் தான். சரியா? இன்றைக்கி சந்திரன் எங்கே சார் இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. பரவாயில்ல, ரேவதியில் இருக்கிறாரு, அஞ்சில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சூரியகாந்த சூரியகாந்தத்தில் இருக்கிறாரு. சக்தி பெற்ற ஓரளவு ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. கிரக நிலையில் பார்த்துட்டோம்னா ராசிக்கு அஞ்சா ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறார் இருபத்தஞ்சாம் தேதி. சுக்கிரன் வந்துட்டாருன்னா மிகச்சிறப்பு தான். ஒன்பதாம் இடத்துக்கு புதன் வந்துட்டார். நாளைக்கு வராரு, இருபத்தொன்னாம் தேதி புதன் வராரு. புதன் வந்துட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எட்டு கூட எட்டாம் இடத்துல இருந்து சின்ன சில சிரமங்களை கொடுத்துட்டு தான் இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் தாங்க முடியாத வழியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இருபத்தொன்னாம் தேதி சரியாயிரும். ஏன்னா புதன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டு மூணாம் இடத்தை பார்ப்பார். தைரிய வீரிய காரியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அக்கம் பக்கத்தில் எனக்கு எனக்கு அக்கமாக இருப்பீங்க. அதுபோல் பதினொன்று கூட ஒன்பதாம் இடத்துல வராரு. நல்ல அமைப்பு. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க, கம்பெனியில் இருக்கிறவங்க, தேக ஆரோக்கிய பிரச்சனையில் இருக்கிறவங்க, சில இடர்பாடில் இருக்கிறவங்க, சங்கடத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நோய் தாக்கம் வெகுவாக குறையும், ரெக்கவரி ஆகும். சரியா? ரெக்கவரி ஆகும். ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. பழையபடி நல்லபடியாக ஒரு உந்துதலுக்கு வருவீங்க. ஏன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் வந்து கடகத்தில் வந்து ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அதுபோல் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறாரு. ஸோ ராசிக்கு மூணாம் இடமும் ராசிக்கு ஒன்பதாம் இடமும் ராசியும் சுபகர தொடர்புல வருது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்துல குரு வந்து அஸ்தமனம் அடைகிறாரு. குரு அஸ்தமனம் அடைகிறது வந்து விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்காது. குடும்பத்திலையும் சரி, கும்பிட போகிற சாமி விஷயத்திலும் சரி சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா குரு தான் அஞ்சு கூடையவன். நீங்கள் நீங்கள் கும்பிடுற பக்திக்கெல்லாம் பலனை கொடுக்குறவர் குரு பகவான் தான். ஏன்னா அவர் தான் பஞ்சமாதிபதி. அவர் அஸ்தமன நிலையில் இருக்கிறார் ஒன்பதாம் தேதி வரைக்கும். அதனால குரு வழிபாடு பண்ணிடுங்க. இன்னும் இருந்தால் முக்கியமான டயத்துக்கு வரேன் நான். குரு வழிபாடு என்னைக்கு சார் பண்ணணும்னா ஒரு முக்கியமான ரெண்டு டேட் சொல்கிறேன். அந்த டேட்டை குறித்து வச்சுக்கோங்க. வருகிற இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமாவாசை அன்னைக்கு. சரியா? சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு சக்தியை கும்பிட்டு விளக்கு போட்டு வந்துருங்க. முடியாதவர்கள் இருபத்தாறாம் தேதி வீட்டில் சாமி கும்பிடுங்க. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி பன்னெண்டு இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் வந்து சிவன் படத்தை வச்சு சாமி கும்பிடுறங்க. சிவன் படம், உங்கள் குலசாமி படம், விநாயகர் படம். குலசாமி படம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்கிட்ட குலசாமி படம் இல்லை சார் அப்படின்னா, குலசாமி படம் இல்லைன்னா குலசாமி பேரை ஒரு பேப்பரில் எழுதி அதில் சந்தன குங்குமம் வச்சு அந்த அந்த பூஜை அறையில் வச்சுருங்க. இல்லை குலசாமி கோயிலில் வந்து இந்த விபூதி குங்குமம் இருந்தால் அதை வச்சு கும்பிடலாம். ஏன்னா குலசாமி கோயிலிருந்து எடுத்துகிட்டு வந்த என்னது என்ன சொல்லலாம், அந்த பிடிமண் எடு இருந்தாலுமே அதையும் வச்சு சாமி கும்பிடலாம். பிடிமண்ணை மஞ்சள் துணியில் கட்டி சாமி கும்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும். குலசாமி அருளை பெறணும்னா குலசாமி படம் வீட்டில் இருக்கணும். விக்கிரமாகவும் இருக்கலாம், ஃபோட்டோவாக இருக்கலாம். இல்லைன்னா குலசாமி கோயிலேருந்து எடுத்து வந்த பிடிமண் விபூதி பிரசாரம் இருந்துச்சுன்னா அதை வச்சு கும்பிடலாம். கண்டிப்பாக எப்பயுமே பூஜை அறையில் குலசாமி சம்மந்தப்பட்ட இது இருக்கணும். குலசாமி ஃபோட்டோ இருக்கணும், இல்லைன்னா குலசாமியோட அருள் பெற்ற வரசா பிரசாதம் இருக்கணும். சரி நேயர்களே, விநாயகர், சிவன் படம், குலசாமி படத்தை வச்சு கும்பிடுங்க. சிவநாமத்தை சொல்லுங்கள். சிவநாமத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குருவுடைய அருள் கிடைக்கும். ஓம் சிவனே போற்றி, ஆதி சிவனே போற்றி, ஆடலரசே போற்றி, அம்பலவாணனே போற்றி, பொன்னம்பல கூத்தனே போற்றி, தபசியை போற்றி, எம்மை வருமனே போற்றி, கல்லால் மரத்திலிருந்து அருள் புருவனே போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, தென்முக கடவுளே போற்றி, வேதநாயகனே போற்றி இப்படின்னு சொல்லணும். தட்சிணாமூர்த்தியை போற்றி, தென்முக கடவுளே போற்றி, வேதநாயகனே போற்றி, இந்த மூணு வார்த்தையை மாறி மாறி சொல்லுங்கள். ஏன்னா சிவன் தான் தட்சிணாமூர்த்தியாக தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிறாரு. தெற்கு பக்கம் விருச்சிக ராசியே வந்து தெற்கு பக்கத்தை குறிக்கிற ராசி தான். சரியா? தெற்கு பக்கம் இல்லை, வடக்கு பக்கம் குறிக்கிற ராசி, வடபக்கம் உள்ள ராசி. அது ராசிகளே வந்து ராசிகளுக்கு கிழமை திசை இருக்குது. கடகம், விருச்சிகம், மீனம் மூணு ராசியுமே வந்து வடக்க குறிக்கும். ஸோ விருச்சிக ராசி இந்த காலப்புரட்சி சக்கரத்திலேயே வந்து வடக்கு பக்கத்தை குறிக்கும். ஸோ அதனால் வந்து தெற்கு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து எப்பயுமே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஸோ தெற்கு பக்கம் ஆப்போசிட்டாக இருக்கனால தெற்கு பக்கத்தை நோக்கி இருக்கிற தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு நல்லபடியாக பலன் கொடுப்பாரு. அதனால தான் விருச்சிக ராசிக்கு வந்து குரு வந்து அப்பலுக்கற்ற யோகராக இருக்கிறாரு. ரெண்டு அஞ்சுக்கு உடையவராக இருக்கிறாரு. ரெண்டு வீடுமே வந்து நல்ல வீடு தான். ரெண்டாம் இடமும் அஞ்சாம் இடம் நல்ல வீடு தான். தன, குடும்ப, வாக்குஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அதனால தட்சிணாமூர்த்தி நாமத்தை நல்லா சொல்லுங்கள், சுலோகத்தை சொல்லுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுக்கு. நெய்வேத்தியத்துக்கு வந்து கடலை வச்சுக்கோங்க, சுண்ட கடலை வச்சு வச்சுக்கோங்க. முடியல சார் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு கடலை முட்டை வாங்கி பூஜையை முடித்து இறை நாமத்தை சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பழங்கள் எப்படி சார் இருக்குது? பழங்கள் நல்லா இருக்குது. ஆள் திறமையாக இருப்பீங்க அடுத்த வருகின்ற காலத்தில். எழுத்து வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, எழுத்து வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர் வேலை பார்க்குறவங்க, கவிஞர்கள், கலைஞர்களுக்கு நல்லாயிருக்கும். மனசில் ஒரு பரபரப்பு சிந்தனை இருக்கும். தந்தைக்கு தந்தை வழியில் நல்லாயிருக்கும். தந்தை உங்கள் கூடயே இருப்பார். இந்த அடுத்த வருகின்ற காலகட்டத்தில் தந்தையுடைய அனுசரணை ஆதாரணை உங்களுக்கு இருக்கும். தந்தை ஒரு தந்தை வழியில் ஒரு பெரிய பேருதவி இருக்கும். தந்தையுடைய அனுக்கிரகம் இருக்கும், அவருடைய அன்பளிப்பும் இருக்கும். அதுபோக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஆள் நல்லா இருப்பீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து மூணாம் இடத்தை பார்க்கறனால திரைப்படத்துறையை சேர்ந்தவங்களும் நல்லாயிருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, ஆடல் பாடல், இயல் இசை, இசை இசை கலைஞர்கள், இசைவாணர்கள், இசை மிற்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. எதையும் வந்து சீக்கிரமாக நல்லா கற்று உணர்ந்துக்கிருவீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும். ஆள் கபடியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கலூர் மேலே நலூர் மீனா நலூர் மீனாக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. ஆச்சாரம் மிக்கவராக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. ஒழுக்க சீலமாக இருப்பீங்க. நல்ல விதமாக இருக்கும். சரியா? அந்த அமைப்பு வந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்தை பார்த்து கொடுக்குறாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும், தனவரவும் இருக்கும். ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும். குரு வந்து வக்கரகதியிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா நல்லாயிருக்கும். சரியா? அதுக்காக தான் அந்த குரு பகவானுடைய வழிபாடும் கோயிலுக்கு போக சொன்னேன். அதுபோக வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க.
பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலை பார்க்குறவங்க விசுவாசமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள்கிட்ட வேலை பார்க்குற வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பாங்க. தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்போட போயிடும் சொல்கிற மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். சரியா? பெருசாக கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வரலாம். வெளியூர் ஒப்பந்தங்கள்லாம் நல்லபடியாக முடியும். சரியா? குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் பேச்சை மதிப்பாங்க, உங்கள் பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்த பனிப்போர் சரியாக போயிடும். ரெண்டு பேரும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் நடக்கும், இருந்தாலும் அந்த விஷயம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் மறுபடியும் ஒரு அன்பு பாசம் ரெஃபரன்ஸ் ஆகும். சரியா? ஒரு விஷயம் நடந்தால் தான் சில பேருக்கு அதோடைய உண்மையான அர்த்தம் புரியும். சரியா? நல்லது கெட்டது வாழ்க்கையில் மாறி மாறி நடந்தால் தான் வாழ்க்கை இயல்பாக இருக்கும். கெட்டதில் தான் நல்லது தெரியும். அதனால் சில கெட்ட விஷயங்கள் நடந்தாலுமே அதில் ஒரு நல்லது தெரியும். சரியா நேர்களே? அப்படி எடுத்துக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நல்லபடியாக போவீங்க. உடன் பிறந்த விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதர வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி சிலருக்கு வந்து ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். பூர்வீக வழி சொத்து கிடைக்கும். தாய் வழி சொத்து, பாகப்பிரிவினை போன்ற விஷயத்தில் கொஞ்சம் அலைச்ச அலைச்சல் இருக்கும். சரியா? கவனமாக பார்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து செயற்கை முறையில் கருத்தரிப்பு நடக்கும். கருத்தரிப்பு செயற்கை முறையில் குழந்தை பெற்றுக்கிறாங்களா, அந்த சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றம், இடமாற்றம் இருக்கும். சிலருக்கு வீடு மாற்றம் இருக்கும். சில பேருக்கு நாடு விட்டு நாடு போவாங்க. அந்த அமைப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சரியா நேர்களே? அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் எதுவும் மாற்றம் செய்கிறது இருந்தால் அந்த காலத்தில் செய்யுங்க. அரசாங்கத்து வயதில் அதுக்கு உதவியும் கிடைக்கும். சரியா? அரசாங்க உதவிகள் தடையின்றி கிடைக்கும். அது மாதிரி வீடு கட்டுற பணி, லோக்கலில் இடம் வாங்கி வீடு போட்டு வீடு கட்டுறவங்களுக்கு மல்ல மல்ல நடக்கும், வேலைகள் நடக்கும். அதுக்கு வேண்டிய பேங்க் லோன் கிடைக்கும். வேண்டிய பண பணங்கள் டயத்துக்கு கிடைக்கும். சரியா? சில பேருக்கு வந்து ஆபரண யோகம் இருக்கும். நகை நட்டு வாங்கி வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா சுக்கிரன் ராசியை பார்க்குறாரு, அதெல்லாம் செய்வார். அடுத்த வருட காலகட்டத்தில் செய்வார். ஆடி மாதத்தில் தள்ளுபடிக்கு சில பொருட்கள்லாம் வாங்குவீங்க வருகின்ற காலத்தில். அது மாதிரி பங்குச்சந்தை, வியாபாரம், ஷேர் மார்க்கெட்லாம் நல்லாயிருக்கும். ஆன்லைனில் சூதாட்டமெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆன்லைனில் தேவையில்லாத வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நஷ்டம் வந்துடும். சில பேருக்கு தந்தை மகனுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கான்ட்ரவர்சன் வரும், கவனமாக பார்த்துக்கணும். சில பேர் கூட்டு குடும்பத்திலேருந்து தனியாக போயிடுவீங்க. அம்மா அப்பா கிட்டேருந்து ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறவங்க தனியாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். சரியா? கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா ஏமாற்றம் வரும். இருப்பினும் உடன் பிறந்த சகோதர வழியில் உதவி இருக்கும். உங்கள் சுயமாக சிந்திங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா மூளையை போட்டு கசக்காதீங்க. சுயமாக சிந்திங்க, சுயமாக முடிவெடுங்க, செல்ஃபாக இருங்க. பிற எதனா சொல்லி உங்களை குழப்புவானுங்க. சரியா நேர்களே? அதனால் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருங்க. ஏன்னா மறுபிறவி எடுத்து ரெஃபரன்ஸ் ஆகி வரீங்க. இந்நேரம் சுய புத்தி இருக்கணும். சுய புத்தி இருந்தாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பரிபூர்ணமாக இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அதுபோக அஞ்சாம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கிறாரு. ஏன்னா அஞ்சாம் இடம் தான் சுய புத்தியை குறிப்பிடுற இடம். ஜூலை பன்னெண்டுக்கு மேலே கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ஏன்னா ஜூலை பன்னெண்டுக்கு மேலே சனி பகவான் கீழே இறங்குறாரு, ராகுவோட சேருவார். அந்நேரம் தாய்க்கு முடியாமல் போகும். ஸோ ஜூலை பன்னெண்டுக்கு மேலே தாயோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, தாய் வழி உறவை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மனசில் எவ்வளோ தான் அழுத்தம் இருந்தாலும் படுத்த உடனே தூக்கம் வந்துடும். சரியா? அது ஒரு வகைக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தூங்குறது நல்லதான். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அயன சயன போகம் தூக்கம்லாம் நல்லபடியாக தான் இருக்கும். நிம்மதியாக தூங்குங்க. சரியாக? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதாரம் நல்லபடியாக தான் இருக்கும். சரியா நேர்களே? பொருளாதாரம் நல்ல விதமாக தான் இருக்குது. ராசிக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று நல்ல நிலைமையில இருக்கிறதுனால பொருளாதாரம் நல்லா இருக்கும். வேண்டிய போது வேண்டிய பணம் வரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். ஆனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க நல்லா உழைக்கணும். தொழில் வருமானம் ஈஸியாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும். லட்சுமி கடாட்சியம் இருக்குது. சுக்கிரன் ராசியை பார்க்குறாரு இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே, ஜூன் இருபத்தஞ்சி மேலே பார்க்குறாரு. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. நல்ல நகை நட்டெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஆடாமரம் நல்லாயிருக்கும். முகத்தில் ஒரு தேஜாஜ் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய ஒரு ராசியை பார்க்கறதுனால கணவன் மனைவி இணக்கம் எல்லாமே நல்லாயிருக்கும். சரியா? தாம்பத்தியம்லாம் நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே வரும். வீடு வீடு மனை வாகன யோகம்லாம் நல்லபடியாக இருக்குதும். சரியா நேர்களே? பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்க கடனுக்காக ஏற்றுக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் தவிர்த்தணும். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் இருக்குது. ஸோ விருச்சிக ராசி இப்போ அடுத்து வருகின்ற காலகட்டம், இன்றைக்கி ஆணி ஆறு, அடுத்து வருகிற நாட்கள் நல்ல நாளாக இருக்குது. நான் சொன்ன வழிபாடை மட்டும் கண்டிப்பாக செஞ்சிருங்க. அந்த வழிபாடை செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தஞ்சாந்தேதி அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிருங்க. போக முடியாதவர்கள் இருபத்தாறாம் தேதி வீட்டில் சிவன் படத்தை கும்பிடுங்க. ரெண்டையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சரியா நேரில்? ரெண்டையும் செஞ்சிட்டிங்கன்னா குருவுடைய அருள் அப்படியே பரிபூர்ணமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அயன சயன போக தன குடும்ப வாக்கு சுகஸ்தானம் வலுப்படுறதுனால குடும்பத்தில் நல்லா சுகப்படுவீர்கள். செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். நல்ல சந்தோஷமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை என்கரேஜ் பண்ணுங்கள். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த டேட்டா பர்த்தெல்லாம் அனுப்ப வேண்டாம். அது மாதிரி ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம். எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லுவேன். உங்கள் பிரச்சனை என்ன இருந்தாலும் போடுங்க. போடுகிறவர்கள் வந்து ராசி நட்சத்திரத்தை போட வேண்டாம், ராசி தான் முக்கியம். ராசி உங்கள் தசாபுத்தியை போடுங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னா விருச்சிக ராசி மேச லக்கணம் சுக்கிர தசை நடக்கு சார் அப்படின்னு போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக பலனை சொல்லுவேன். சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு ஜாதகத்தை பா ஜாதக புத்தகத்தை பார்த்து போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு. எப்பயுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி போடுறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதக புத்தகத்தை பாருங்கள். என்ன தசா புத்தி நடக்கு, அந்த தசாநாதன் எங்கே இருக்கிறாரு, மேசத்தில் இருக்கிறாரா ரிஷபத்தில் இருக்கிறாரா, எந்த அமைப்பில் இருக்கிறாரு, அதை பார்த்து போட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக ராசி நீங்கள் வந்து ரிஷப லக்கணம் நல்ல அமைப்பு தான். ராசிக்கு லக்கணம் ஏழாம் இடத்துல இருக்குது. சுக்கிர தசை நடக்கு. சுக்கிரன் வந்து இப்போ நாலாம் இடம் சிம்மத்தில் இருக்கிறாருன்னா பரவாயில்ல, திக்பலம் பெற்று இருக்கிறாரு. சரியா? லக்கணத்துக்கு நாலாம் லக்கணத்துக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு, ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, நல்லா இருக்கும். சுக்கிர தசை நல்லா இருக்கும், ஈஸியாக சொல்லிடலாம். சுக்கிர திசையில் சுக்கிர பற்றி சுமாராக இருந்தாலுமே சுக்கிர திசையிலேருந்து சூரிய பற்றி சூப்பராக இருக்கும். சந்திர பற்றி செவ்வாய் பற்றி வாரி வழங்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. சரியா? இப்படி தாங்க ப்ரிடிக்ஷன். விருச்சிக ராசி ரிஷப லக்கணம் நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. நாலாம் இடத்துல சிம்மத்தில் பகமை பெற்று இருந்தாலுமே அவர் ராசிக்கு ராஜயோகாதிபதி வீட்டில் இருக்கிறாரு, திக்பலம் பெற்று இருக்கிறாரு. இதில் சூரியன் நல்ல நிலைமை இருந்தாலும் கூடுதல் சிறப்பு. சூரியன் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து விருச்சிக ராசி, சந்திரன் வந்து ராசியில் இருப்பார். சூரியன் ஒரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா கூடுதல் பலன்களை கொடுப்பார். சூரியன் எங்கே சார் இருப்பாருன்னா மகரத்தில் இருக்கிறாரு, பரவாயில்ல. சரியா? மகரத்தில் இருந்தாருன்னா பரவாயில்ல. ராசிக்கு வந்து லக்கணத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கணும், கும்பத்தில் இருக்கணும். சரியா? லக்கணம் ரிஷப லக்கணம்னா கும்பத்தில் இருக்கணும். அப்போ ராசிக்கு நாலாம் இடத்துல இருப்பார், நல்ல அமைப்பு தான். சரியா? கும்பத்தில் சூரியன் திக்பலம் பெறுவார். அப்போ நீங்கள் மாசி மாதம் பிறந்திருப்பீங்க. சரியா? மாசி மாதம் பிறந்திருப்பீங்க. விருச்சிக ராசி, ரிஷப லக்கணம், மாசி மாதம் பிறந்திருக்கீங்க. சந்திரன் நல்ல சந்திரத்தில், சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திரன் அனுச நட்சத்திரம் வாங்கியிருக்கணும். ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு வந்து சந்திர சனி பகவான் வந்து ராஜயோகாதிபதி. ச சந்திரன் அனுச நட்சத்திரம் மூணாம் பாதம் எடுத்திருந்தாருன்னா சூப்பர். நாலாம் பாதம் எடுத்தாலும் நல்ல அமைப்பு தான், வர்க்கோத்தமாவார். இப்படி தாங்க ஜோதிடத்தில் சில நுட்பங்கள்லாம் இருக்குது. உங்கள் ஜாதகட்டத்தில் கிரகங்கள் ஸ்தானபலம் அந்த சட்பலத்தை பெற்றுக்கிட்டு சாரம் கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திரன் நல்ல நிலைமையில இருந்துட்டாருன்னா ரிஷப லக்கணத்துக்கு சூப்பராக இருக்கும். மூணு குடைவன் மாரகாதிபதி, அவன் ஏழாம் இடத்துல இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீசம் தான் அடைகிறாரு. மாரகாதிபதி நீசம் அடைகிறது, கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த அமைப்பில் இருக்கணும். இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர திசை நல்லா இருக்கும். சரியா? சுக்கிர திசை வந்து மெகா சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் சூரியனும் சங்களுக்கு சந்திச்சுக்கிடுவாங்க. சிம்மத்தில் சுக்கிரன் இருப்பார், கும்பத்தில் சூரியன் இருப்பார். ஸோ நல்ல விதமாக பாருங்க. சூரியன் வலுப்பெறுவார். லக்கணத்துக்கு நாலு கூட வலுப்படுறதுனால நல்லா இருக்கும். சுகம் வலு சுகஸ்தானம் வலுப்படுறதுனால வீடு மனை வண்டி வாகன யோகம் நல்லா இருக்கும். உயர்கல்வி இப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்துக்கு வந்து ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஜனன ஜாதகத்தில் கிரக நிலைகள் நல்லா இருந்துச்சுன்னா அதே கிரகங்கள் வந்து கோச்சாரத்துக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூணு பேரை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ சூரியன் நல்ல நிலைமைக்கு வரப்போறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. இப்போ எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. மறைஞ்சு இருந்தாலுமே அவர் வந்து குரு குருவை அஸ்தமனம் பண்ணிட்டு சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. ஆட்சி பெற்று புதன் வீட்டில் தான் இருக்கிறாரு. இதனால என்ன சார் பலன்? இப்போ பார்த்தோம்னா சூரியன் ராசி பத்து குடைவன், தூரதேச அமைப்பில் வேலை இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு வருவார், கடகத்துக்கு வருவார், பத்தாம் இடத்துக்கு வருவார், ஆட்சி பெறுவார். நல்ல அமைப்பு தான். சூரியன் அடுத்து சூரியனோட அடுத்த நிகழ்வுகள் விருச்சிக ராசி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதே சூரியன் உங்கள் ராசி உங்கள் ஜனன ஜாதகத்தில் தனி கட்டத்தில் உங்கள் ஜனன ஜாதக ராசி கட்டத்தில் நல்ல நிலைமையில இருந்தார்னா அவர் எப்பெல்லாம் நல்ல நிலைமைக்கு வராரோ அப்பெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அந்த மாதம் முழுக்க நல்லா இருக்கும். சில பேருக்கு பாருங்கள், வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலுத்து இருக்கும், ஒரு கிரகம் சுபத்துவமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சிக்கணும். சரியா? நிறைய இருக்குது, பேசிட்டே போகலாம். இந்த பேசினா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வீடியோ முடிக்கலாம் பார்த்தேன். அந்த பேசி பேசி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா இதுதான் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த ஜோதிடத்தில் உள்ள அந்த நுட்பங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அந்த நுட்பங்கள் உள்ள உள்ளதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். பட் இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் இதன்படி இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குங்க, அவ்வளோதாங்க. எதுக்கு சொல்ல வந்தேன்னா இதன்படி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர திசை நல்லா இருக்கும். ஓகே, சுக்கிரனும் நல்ல சாரம் எடுத்துருக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதுவே சுக்கிரனும் வந்து அங்கே நல்ல சாரம் எடுத்துக்கணும். சுக்கிரன் வந்து அங்கே இந்த சாரம் எடுத்துருக்கணும். சூரியன் சாரம் எடுத்தாலும் சூப்பர். உத்தரம் ஒன்றாம் பாதத்தை எடுத்தாருன்னா அருமையான அமைப்பு. பரிவர் இது வர்க்கோத்தமாக இருப்பார். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறாரு சிம்ம ராசியில், நல்ல அமைப்பு. லக்கணத்துக்கு ராசிக்கு வந்து கேந்திராதிபதி ஜாரம் எடுத்திருக்கிறாரு. சுக்கிர தசை இருபது வருஷம் சிறப்பாக இருக்கும். இதை காட்டில் வேறு என்ன வேணும்?
இந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கணும். சரியா? இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமையில வரும்போது நல்ல பலன் நடக்கும். இப்போ சுக்கிரன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு வராரு, மாளவிய யோகம், ராசியை பார்க்குறாரு, நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஒரு மாத காலம் மகச்சிறப்பாக இருக்கும். இப்படி தாங்க பலன்கள் போகும். சரியா? சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் கோச்சாரத்தில் இப்போ நடைமுறைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாக நாலாம் பாதம், அனுசம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.